அனைவருக்கும் வணக்கம். பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டை திமுக அரசாங்கம் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். இப்போது இவ்வளவு ஆண்டுகாலமாக ஒரு 70 ஆண்டுகளாக திராவிட கருத்தில் பேசுகிற திமுக இவ்வளோ நாட்கள் இல்லாமல் இப்போ ஏன் முருகனை பெரிய அளவு எடுத்து கொண்டாடுறாங்க நம்ம ஆய்வு செஞ்சோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக முதல் முதலாக எங்கள் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு முருகனை பெரிய அளவு கொண்டாடியது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் கொண்டாடினதப்போ இந்த திமுக என்ன விமர்சனம் வச்சது அப்படின்னா, இவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பிஜேபியுடைய பி டீமு, இவரை யாரும் நம்பக்கூடாது அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாங்க. ஆனால் அது இவர் சொல்கிற அதே ஆர்எஸ்எஸ் பிஜேபி வட இந்தியாவில் ராமரை முன்னிறுத்திய பிஜேபி தமிழ்நாட்டில் விநாயகரை தான் பெரிய அளவு எடுத்து கொண்டாடினாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வேலை தூக்குனதுக்கு அப்புறம் அவருக்கு இந்த மக்கள்கிட்ட கிடைச்ச ரெஸ்பான்ஸுக்கு அப்புறமேட்டு பிஜேபியை தமிழ்நாட்டில் வேலை தூக்குனுச்சு. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்டவர்களையே முதல் முதலாக வேலை தூக்க வச்சவர் அண்ணன் சீமான் அவர்கள். இப்போது சீமான் அவர்கள் வேலை தூக்கிட்டார், அவரை பார்த்துட்டு அவருக்கு கிடைக்கிற அந்த கிரேஸை பார்த்துட்டு பிஜேபி தூக்குது. இதெல்லாம் பார்த்த திமுக ஐயா ஸ்டாலின் அவர்களும் வேலை தூக்கி புகைப்படம்லாம் எடுத்தார். ஸோ இப்போ என்னென்னா, 70 வருஷ ஆண்டுகளாக திமுக செய்யாத ஒன்றை இப்போ செய்கிறது அப்படிங்கிறது தன்னுடைய வாக்குக்காக தான் அப்படிங்கிறது இருந்தாலும் தமிழர்கள் இதை நம்ம முழுசாக நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்மளுடைய முப்பாட்டன் முருகனை இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழிங்கிறத இதை நம்ம ஏற்கிறோம். இது இந்த விழாவை நம்ம ஆதரிக்கிறோம், மகிழ்ச்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதற்கான அடிப்படை வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ங்கிறத நம்ம இங்கே பதிவு வைக்க விரும்புகிறோம். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா, புதிய தலைமுறையில் ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியில் திமுக சார்பாக கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற ஒரு ஐயா பேரரசர் கலந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை பற்றி பேசும்போது அவர் சொல்கிறாரு, 1644 வரலையுமே இந்த பழனி முருகன் கோயிலில் தமிழ் தான் ஒலித்து கொண்டிருந்தது. அதுக்கு அப்புறம் வந்த வந்தேரிகள், இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள், அதற்கு பிறகு வந்த வந்தேரிகள் இதை மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிறாரு. இப்போது இவ்வளோ நாள் அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயாவது தவறுதலாக ஒரு கோபத்தில் இந்த வந்தேரிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தால் கூட அப்போ திமுக வந்து இதை கடுமையாக விமர்சிச்சிருக்குது. எப்படி நீங்கள் வந்தேரின்னு சொல்லலாம், ரொம்ப மோசமான வார்த்தை, தவறான வார்த்தை, உங்கள் மேலே வழக்கு போடுவோம், பிரிவினை உண்டாக்குறீங்க அப்படிலாம் விமர்சனம் பண்ண திமுக இன்று அதே திமுகவே இன்று வந்தேரிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. சரி, அவங்க யாரை சொன்னாங்கிறது ரெண்டாவது பார்த்துருவோம். அப்போது சீமான் வந்தேரின்னு எங்கேயாவது தவறுதலாக பயன்படுத்தும் போது விமர்சித்த திமுக இன்று அதே திமுக அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துது. சரி, அவர் அந்த காணொலி என்ன சொல்கிறார் முழுசாக பார்த்துட்டோம்னா, 1964 வரை பழனி முருகன் கோயிலில் தமிழ் தான் இருந்தது, அதற்கு பிறகு வந்த வந்தேரிகள் இதை மாற்றினார் அப்படிங்கிறாரு. அவர் யாரை சொல்கிறாருன்னு தெரியல. ஏன்னா பழனியுடைய ஸ்தல வரலாறு எடுத்து நம்ம படிக்கும்போது புத்தகம் அந்த புத்தகத்தில் 11வது பக்கத்தில் தெளிவாக சொல்கிறாங்க, விஜயநகர நாயக்க மன்னர் திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் ராமப்பையன் அப்படிங்கிற அவருடைய படைத்தளபதி பழனிக்கு வழிபட வந்ததாகவும், அப்படி வந்தவர் அங்கு தமிழர்களான பண்டாரங்கள் பூஜையில் இருந்தபோது தமிழர்கள் கையில் பண்டாரங்கள் கையில் நாங்கள் திருநீர் வாங்க மாட்டோம்னு சொன்ன ராமப்பையன் அவர்கள் ஆரிய பார்ப்பனர்களை கொண்டு வந்து அமர்த்தினார் அப்படின்னு palani ஸ்தல வரலாறு சொல்லுது. இப்போது நமக்கு ஒரே கேள்வி என்னென்னா, இவ்வளோ நாள் திராவிடம் பேசிய திமுக வந்தேரிங்கிற வார்த்தையை பயன்படுத்துது. இது பார்ப்பனர்களை நோக்கி பயன்படுத்துதா, அவங்க நினச்சி பயன்படுத்துனாங்களான்னு தெரியல. ஆனால் 1064க்கு அப்புறம் வந்த வந்தேரிகள் இதை செய்தார்கள் போது அவர் திருமலை நாயக்கரை குறிப்பிடுறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. இதை பார்க்குற நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. 1964க்கு அப்புறம் இதை மாற்றினது பார்ப்பனர்களா இல்லை தெலுங்கரான ராமப்பையன் அவர்கள் தன்னுடைய படைபலத்தின் கொண்டு தமிழர்களை துரத்தி விட்டு அங்கே ஐயர்களை கொண்டு வந்து உட்கார வச்சார். அப்போது அவர் குறிப்பிடுறது இவரையா அவரையா அப்படிங்கிறத பார்க்குற நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.